சாப்பிட்டு தூங்குற நேரம். அப்போ 1 மணிக்கு 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணுறதே எங்களுக்கு தெரியாது. திடீர்னு வந்து நிறைய போலீஸ் எல்லாம் வந்து இறங்கிட்டாங்க. முழிச்சுக்கின்னு இருக்கிறவங்க தூங்குறவங்களெல்லாம் தட்டி எழுப்புனாங்க. ஒரு ஒருத்தவங்களை தூங்குறவங்கள கூட அப்படியே எடுத்துட்டு தூக்கிட்டு போனாங்க. எங்களெல்லாம் அடிச்சு எங்க நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னா கூட முடியாதுன்ட்டு, நாங்கள் எதுக்கு இப்போ அரெஸ்ட் பண்ணீங்க, 1 மணிக்கு எங்களை எங்கே கொண்டு போய் விடுவோம்? லேடிஸ் எல்லாம் இல்லை, நாங்கள் எல்லாம் பெண்கள் தான். பெண்களுக்கு ஒரு பயம் வருமா வராதா? அர்த்த நேரத்தில் அரெஸ்ட் பண்ணால் எங்களுக்கு பயம். எங்கே கூட்டிட்டு போறீங்க சொல்லுங்க, நீங்க காலையில தான் அரெஸ்ட் பண்றேன்னு சொன்னீங்க, இப்போ எங்க இந்த நேரத்துல 12 மணி ஆகுது, எங்களுக்கு பயமா இருக்குது சொல்லுங்கன்னா கூட எங்கேயும் கூட்டிட்டு போறதில்ல, மரியாதையா வந்து பஸ்ல ஏறுங்க அப்படின்னாங்க. நாங்க இறங்க வேற மாட்டோம், நீங்க ஃபர்ஸ்ட் எந்த இடம்னு சொல்ற அப்படி சொல்றதுக்குள்ள புடிச்சு அடிச்சு எடுத்துன்னு போய் எனக்கு உடம்புல சாரி கூட இல்லை. எவ்வளவு அசிங்கப்படுத்துனாங்க ஒரு பெண்களை, சாரி கூட இல்லை எங்களுக்கு. அடிச்சு இந்த இடுப்பு வழியா அடிச்சு நான் அப்படி முடிய பிடிச்சி வலிச்சு கூட்டிட்டு போய் எனக்கு அந்த பனின்னு டிஷர்ட் இல்லைன்னா என் மான மரியாதை என்ன போறது? பெண் போலீஸும் ஆண் போலீஸும் எங்களை வந்து வன்மையா கொடுமைப்படுத்துனாங்க.